வணக்கம், நான் உங்கள் ஜீவி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிப்ரஸ் வைன் மயில்மாணிக்கம் கொடி. இதோட விதைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே உறுதியாக இருக்கும். ஸோ இது சுலபமாக வளராது சில விதைகள். அதனால் நான் இதை ஓவர் நைட் தண்ணியில் சோக் பண்ணிவிட்டு விதைத்தேன். பார்த்திங்கன்னா 2 நாளிலேயே ஸ்ப்ரவுட் வந்துச்சு. இந்த புல் மாதிரி புல்லுன்னு நினச்சி நீங்கள் எடுத்து போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு இந்த 4 புல் தான் வரும். அதுக்கப்புறம் தான் இந்த ஊசி இலைகள் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது மொட்டுக்கள். இதுக்கு பெயர் கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் மயில் மாணிக்கம். மயில் தோகை மாதிரியே இருக்குது. உங்கள் கார்டனில் டெய்லி உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கொடியை தாராளமாக வளர்க்கலாம். இது ஜன்னலில் உங்கள் கேட்டில் நீங்கள் படர விட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். இது நீங்கள் பார்க்குறது 10 நாள் கொண்ட கொடிகள். 10 நாளில் இப்படி தான் வளர்ந்து இருக்கும். இதுக்கு மண் கலவை நான் ஒன்றும் பெருசாக கொடுக்கல. 50% சாயில், மீதம் ஃபர்டிலைசர், ஆர்கானிக் உரம் மற்றும் மணல். இந்த கலவையில் தான் நான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 4 விதைகள் எடுத்து நான் டெஸ்ட் பண்ணேன். அதுக்காக தான் இந்த மண் கலவை உரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் நான் வெவ்வேறு இடத்துல விதைச்சிருப்பேன். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இதுக்கு வந்துட்டு தன்னாவே நல்லா வளரக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இந்த மண்கலவை உரம் தான் கொடுக்கணும், இல்லை இந்த மண்கலவை தான் கொடுக்கணுன்ற அவசியம் எதுவும் இல்லை. எங்கே விதைச்சாலும் தன்னால் வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா தொட்டியில் இருக்குது, சாதாரண தரையில் வளர்ந்துருக்கு. ஸோ மெயின்டெனன்ஸ் ஒன்றும் பெருசாக வராது. இதுக்கு தேவையானது வெயிலும் தண்ணியும் மட்டும்தான். வேறு எதுவும் தனியாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதோட வேர்கள் பார்த்திங்கன்னா சல்லி வேர்கள் தான், ஆணி வேர் இல்லை. அதனால் தாராளமாக நீங்கள் தொட்டிலேயே வளர்க்கலாம். சின்ன தொட்டியில் வச்சாலுமே போதும், நல்லா செழிப்பாக வளர்ந்து நிற்கும். ஏன் நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். எங்கள் கணவருக்கு இந்த கொடி அவரோட சிறு வயதிலிருந்தே ரொம்பவே இஷ்டம். ஆனால் நர்சரிலையும் சரி எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப தேடி தேடி அப்புறம் விதைகள் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போட்டு வளர்த்தோம். முதலாக பூ வந்த உடனே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க எங்கள் கணவருக்கும் எனக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வளர்க்கணும். வளர்த்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.